மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே அனைவரும் வாக்களிக்க வேண்டும். 100% வாக்களிக்க வேண்டும். இன்றைக்கு உலக அரசியல் பேசுகின்றவர்கள் இருக்கிறார்கள் நம்முடைய பாரத நாட்டிலே. நம்முடைய தேசிய அரசியல் பேசுபவர்களும் இருக்கிறார்கள். அவர்களிடத்திலே ஒரு வாக்கிங் போகிற இடம் இருக்குன்னு சொன்னால் போயிட்டு இருக்கும்போது நிறைய ஒரு 4-5 பேர் பேசிட்டு போகிறாங்க. இந்த கட்சி சரியில்லை, அந்த கட்சி சரியில்லை, இந்த ஆட்சி சரியில்லை, அந்த ஆட்சி சரியில்லைன்னு பேசுகிறாங்க. வாஸ்தவம் தான். அவங்கக்கிட்ட போய் ஐயா நீங்கள் யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்னு கேட்டால், இந்த தேர்தலில் நான் ஓட்டு போடலைங்க, 3 நாள் அரசாங்க விடுமுறையாக இருந்துச்சு, அதனால நாங்கள்லாம் டூர் போயிட்டோம்னு சொல்கிறாங்க. இதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. இவர்களெல்லாம் அரசியலை பற்றி பேசக்கூடாது, பேச தகுதி அற்றவர்கள். எனவே 100% நாம் அனைவரும் வாக்களிக்க வேண்டும். ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும். யோசித்து சிந்தித்து நல்லவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும். அதே போல நம்முடைய வாக்கு வீணடிக்கப்படக்கூடாது. நோட்டாவிற்கு போட்டு அந்த வாக்கை வீணடிப்பதை விட சிந்தித்து, படித்தவர்கள் சிந்தித்து யாருக்கு ஓட்டு போடலாம், யார் நல்ல நல்ல கொள்கைகளை கொண்டு வருகிறார்கள், யார் இதற்கு முன்பு நல்ல ஆட்சியை தந்திருக்கிறார்கள், இந்த தேசத்தின் மீது யாரெல்லாம் பற்று கொண்டு ஆட்சி நடத்தி இருக்கின்றார்கள், தெய்வ நம்பிக்கையோடு யாரெல்லாம் ஆட்சி நடத்துகிறார்கள் என்று சிந்தித்து அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும். அதே போல நம்முடைய வாக்குகளை விற்பனை செய்வது குற்றமாகும். விற்பனை செய்வதும் வாக்குகளை விலை கொடுத்து வாங்குவதும் குற்றம். ஏனென்று கேட்டால் நம்முடைய வாக்கு என்பது விலை மதிப்பற்ற ஒரு பொருள். இந்த பெரிய போர்க்களத்திலே பாராளுமன்ற தேர்தலிலே நல்ல ஆட்சியை தேர்ந்தெடுப்ப நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு ஆயுதம் வாக்குச்சீட்டு. இந்த வாக்குச்சீட்டை நல்ல முறையிலே பயன்படுத்த வேண்டும். நம்முடைய வாக்குகள் விற்பனைக்கு கிடையாது. 1000 ரூபாய் 2000 ரூபாய் கொடுத்து ஒருவர் நம்முடைய வாக்குகளை விலைக்கு வாங்குகிறார் என்று சொன்னால், அவர்கள் பின்னாலே வரக்கூடிய காலில் அவர்கள் வெற்றி பெற்று சென்றால் நம்முடைய 2000 நமக்கு கொடுத்துவிட்டு பல லட்சங்களை பல கோடிகளை கொள்ளையடிக்கிறதுக்கு அது வாய்ப்பாக அமைந்துவிடும். எனவே நாம் வாக்குக்கு பணம் வாங்கக்கூடாது. பணம் கொடுப்பவர்களை நாம் மக்களிடத்திலே அடையாளம் காட்ட வேண்டும். நமது வாக்குகள் விற்பனைக்கு அல்ல என்பதை வலியுறுத்த வேண்டும். நல்லாட்சி அமைய வேண்டும். நல்லவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும். 100% வாக்குப்பதிவு நடைபெற வேண்டும், வாக்களிக்க வேண்டும். சமீபத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ஆராசா என்பவர் இந்து பெண்களை விபச்சாரிகள் என்று நம்முடைய முன்னோர்களையும் நம்முடைய தாய்மார்களையும் நம்முடைய சகோதரிகளையும் விபச்சாரிகள் என்று பேசிய ஆராசாவை தோற்கடிப்போம். அவர் பேசிய பேச்சை கேளுங்கள், சிந்தித்து வாக்களிப்போம். திராவிட மாடல் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த TR Balu என்று சொல்லக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர், நான் என் கையால் 3 கோவில்களை இந்து கோவிலை இடித்திருக்கிறேன், தைரியமாக இந்து கோயிலை இடித்தேன் என்று பேசுகிற அளவுக்கு தைரியம் இருக்கிறது என்று சொன்னால் இந்துக்களை முட்டாள்களாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள், இந்துக்களை இளிச்சவாயர்களாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு இந்த பாராளுமன்ற தேர்தலிலே சரியான பாடத்தை இந்துக்கள் புகட்ட வேண்டும்.
இந்துவாக இருக்கிற வரை நீ விபச்சாரியின் மகன். எத்தனை பேர் விபச்சாரி மகனாக இருக்க விரும்புகிறீர்கள்?
அந்த ஜெய் ஸ்ரீராமனையும் பாரத மாதாவையும் ஒருபோதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாது. எந்த ஜாதி, எந்த மதம், எங்க பிறந்தான்? எனக்கு ராமாயணத்துல நம்பிக்கை இல்ல, ராமன் மீது நம்பிக்கை இல்ல. ஆனால் கதையில சொல்றேன், இதுதான் கம்பராமாயணம். குகனோடு ஐவரானோம், குன்று சூழ்வான் மகனோடு அறுவரானோம், ஐயா நின்னோடு எழுவரானோம், ஏழு பேரானோம் தம்பினா. இன்னொரு குரங்கை ஆறாவது சகோதரராக ஏற்றுக்கொண்ட ராமாயணத்துக்கு பேர் தான் மனித நல்லிணக்கம் என்று சொன்னால் நீ சொல்ற ஜெய் ஸ்ரீராம் சீ இடியட்.
இப்படிப்பட்ட கொடுமை வேறு எந்த நாட்டிலாவது உண்டா? இந்துவாக இருக்கிற வரை சூத்திரன், சூத்திரனாக இருக்கிற வரை நீ விபச்சாரியின் மகன். இந்துவாக இருக்கிற வரை நீ பஞ்சமன், இந்துவாக இருக்கிற வரை நீ தீண்டத்தாகாதவன். எத்தனை பேர் விபச்சாரி மகனாக இருக்க விரும்புகிறீர்கள்?
வரை இன்னொரு சகோதரனாக, ஒரு குரங்கை இன்னொரு சகோதரனாக, இன்னொரு குரங்கை ஆறாவது சகோதரனாக ஏற்றுக்கொண்ட ராமாயணத்துக்கு பேர் தான் மனித நல்லிணக்கம் என்று சொன்னால் நீ சொல்ற ஜெய் ஸ்ரீராம் சீ இடியட்.
என் மனைவி இருக்காங்க, அவங்க வந்து சனிக்கிழமை ராமர் கோயிலுக்கு கும்பிட்டாங்க, வியாழக்கிழமை புருஷனுக்காக எனக்காக இருந்தாங்க, அப்புறம் திங்கக்கிழமை சிவனுக்காக இருந்தாங்க. 3 நாள் விரதம் இருப்பாங்க. அவங்களுக்கு பூஜை ரூம்லாம் இருக்கு, இன்னும் நான் அப்படியே தான் இருக்கு. ஆனா நான் ஒரு பக்கம் ஒரு நாள் கூட உள்ள போனதில்லை. எனக்கு நம்பிக்கை இல்லை, அந்த அம்மாவுக்கு நம்பிக்கை இருக்கு, நீங்க எல்லாத்துக்கும் நம்பிக்கை இருக்கு. நம்பிக்கை இருக்குங்க, கடவுளை கும்பிட்டு அது என்ன ஒன்னும் பிரச்சனை இல்லையே.
ஆயிரக்கணக்கான பாபர் மசூதிகளை உருவாக்குவோம் என்கிற வகையில் நாம் உறுதிமொழி ஏற்க வேண்டிய நாள் இந்த நாள். திருப்பதி ஏழுமலையான் இருக்கிற இடத்திலே பௌத்த விகாரை கட்ட வேண்டும். திருவரங்கநாதன் படுத்திருக்கிற இடத்திலே புத்த விகாரை கட்ட வேண்டும். காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில் இருக்கிற இடத்திலே புத்த விகாரை கட்ட வேண்டும். சொல்லிக்கொண்டே போகலாம். சிவன் கோவில்களை கட்டி இருக்கிறீர்கள், பெருமாள் கோவில்களை கட்டி இருக்கிறீர்கள். எனவே அதையெல்லாம் இடித்து தரைமட்டமாக்கிவிட்டு அந்த இடங்களில் எல்லாம் பௌத்த விகார்களை கட்ட வேண்டும்.
மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண Desiyavathi News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.